வணக்கம், Makkal Sattam News. Salem pension line Mehboob Subhani ரஹ் மாஷுகே ரப்பானி ஷேக் அப்துல் காதர் ஜீலானி அவர்களின் 79வது ஆண்டு சந்தனகுட உருஸ் விழா pension line Ashurkhana Dargah and trust board சார்பில் தர்கா வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மஹபூபே சுஹானி மாஷுகே ரப்பானி ஷேக் அப்துல் காதர் ஜீலானி அவர்களின் சந்தனகுட உருஸ் விழாவில் சேலம் பென்ஷன் லைன் ஆஷுர்கானா தர்கா அண்ட் மஸ்ஜிதே இஹ்குபா பள்ளிவாசல் திரஸ்ட் போட்டார்கள் மற்றும் சந்தனகுட உருஸ் விழா கமிட்டியார்கள் சேர்ந்து 2 நாட்கள் பாத்திஹா ஓதிய பின் தப்ரூக் என்னும் தாவத் விருந்து நடைபெற்றது. இதில் பொதுமக்களும் மொஹல்லாவாசிகளும் நண்பர்களும் 8000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விருந்து உண்டார்கள். மேலும் 79வது ஆண்டு சந்தனகுட உருஸ் விழாவின் சிறப்புகளை நசீர் பாஷா கூறுவதை காண்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நமது சேலம் பென்ஷனின் ஆஷுகானா தர்கா ட்ரஸ்ட் போர்டுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மாபூப சுபானி மாஷுகே ரப்பானி ஷேக் அப்துல் காதர் ஜீலானியுடைய 79வது ஆண்டு சந்திரகுழு உருசாவுடைய சிறப்புகள், இது தொடங்கிய வரலாறு. நாங்கள் எல்லாம் பிறக்காத காலத்திற்கு முன்பு சுமார் 70-80 வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய பகுதியிலே ஒரு பெரியவர் இங்கே தங்கியிருந்து சில நன்மையான காரியங்கள் அவர் செய்தார். வருகின்ற போருக்கெல்லாம் ஆசி வழங்கி வந்தார். அனைத்து சமுதாய மக்களும் அவரிடம் ஆசி பெற்றார். அதற்கு பிறகு அவர் தனது கனவிலே மாபூப் சுபானி அவர்களுடைய பெயராலே இங்கே ஒரு நினைவு கொடிக்கம்பமாக நட வேண்டும் என்று விரும்பி சொன்ன மாத்திரத்தில் சில தினங்களில் அவர் மறைந்து போய்விட்டார். எங்கே போனார் என்று தெரியவில்லை. அன்றிருந்த பெரியவர்கள் அதனை ஒட்டி இங்கே ஒரு தர்காக்கை உருவாக்கி அந்த தர்காக்கு முன்பாக கொடியேற்றி அதற்கு தொடர்ந்து நிகழ்ச்சிகள், ஹவாய் நிகழ்ச்சிகள், தமிழ் பாட்டு கச்சேரி போன்றவைகள் தொடர்ந்து நடத்தி வந்தார்கள். இது பல்லாண்டு காலமாக தொடர்ந்து நடந்து வந்தாலும் இளைஞர்களாக இருந்தவர்கள் மீண்டும் இந்த பொறுப்புகளுக்கு வருகின்ற போது நாம் இதை மேலும் மேலும் சிறப்பாக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த சொத்தும் வக்ஃபுடைய சொத்தாக இருக்கின்ற காரணத்தினாலே தர்காவுக்கு சொந்தமானது. ஆகவே இந்த தர்காவை மேன்மை அடையவும் இந்த தர்காவின் அருமை பெருமைகள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு விழாக்கள் முக்கியம் என்கின்ற அந்த கருத்தின் அடிப்படையிலே அந்த இளைஞர்கள் எல்லாம் பொறுப்பெடுத்து தொடர்ந்து ஒரு 25-30 ஆண்டு காலமாக அனைவருக்கும் பொது விருந்து என்ற ஒரு நிகழ்ச்சி 2 நாள் 3 நாள் என்று சில நண்பர்கள், மோலாவாசிகள், அன்பரசர்களுடைய ஏற்பாட்டின்படி தாவத் என்னும் விருந்து அனைவருக்கும் பொதுவாக சுமார் 2 நாட்கள் 3 நாட்கள் என்று குறைந்தபட்சம் 8000 பேருக்கு ஒரு அறுசுவை விருந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கின்ற இந்த காலத்தில் இந்த விருந்து என்பது வெறும் முஸ்லிம்களுக்கு மாத்திரமே செய்வதில்லை, அனைத்து சமுதாயமும் வந்து சாப்பிடுகின்ற அளவிலே இதை விளம்பரம் செய்து அந்த விருந்து போடுவது மட்டுமல்லாமல் இந்த தர்காவினுடைய அருமை பெருமை என்னென்று சொன்னால், இது நினைவு கொடிக்கமாக இருந்தாலும் இதற்கு பேர் மஹபூப் சுபானி தர்கா என்று வழக்கமாக அழைக்கின்றோம். ஆனால் இந்த தர்காவிலே பலர் நான் சொல்ல கேட்டிருக்கின்றோம், பல காவல்துறை அதிகாரிகளே எங்களிடம் சொல்லியிருக்கிறார்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு உடல்நிலை சரி என்று நாங்கள் வருகின்ற போது நாங்கள் இங்கே வந்து எங்கள் பிள்ளை நலமாக வேண்டும் என்று வேண்டி விரும்பி சென்றோம். ஆகவே எங்கள் பிள்ளை அன்று உயிர் பிழைப்பானா என்று நாங்கள் வேதனைப்பட்ட நேரத்திலே இந்த மகானுடைய அருளாசைகளுக்கு கிடைத்தது, எங்கள் பிள்ளை பிழைத்தார் என்று இன்று கூட தொடர்ந்து அவர்கள் ஓய்வு பெற்றாலும் கூட தொடர்ந்து வந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெருமை மிக்க ஒரு தர்காவாக இது இருக்கிறது. இறைவனின் மீதும் இறை தூதர் மீதும் இறை நேசர் மீதும் பாட்டு கச்சேரி எனும் பேராலே நாங்கள் இங்கே நிகழ்ச்சி தொடர்ந்து செய்து கொண்டோம். இது எல்லா சமுதாய மக்களும் தங்கள் பங்களிப்பு செய்கிறார்கள். முஸ்லிம்கள் மாத்திரம் இது தருவதில்லை, சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அனைத்து தரப்பு மக்களும் எல்லோரும் இணைந்து கடந்த 79 ஆண்டு காலமாக இந்த விழா சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது சொன்னால் அது அல்லாஹ்வுடைய பெருங்கருணை, இறை தூதனுடைய நல்லாசி, இறை நேசர் அவர் வழியிலே சென்ற அந்த புண்ணியத்தினால் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இன்று வரை இந்த காலம் வரை நடந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் வரக்கூடிய சகோதரர்கள் இதைவிட மேலும் மேலும் இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக்கி தருவார்கள். என்று சொன்னால் இங்கே வாழக்கூடிய மக்கள் அனைத்து தரப்பு மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய தமிழகத்தை போல சேலம் பென்ஷன் சார்ந்தவர்கள் எல்லா சமுதாய மக்களிடம் நெருக்கமாக அன்பாக இருக்கக்கூடிய என்ற ஒரு பெயர் பெற்றவர்கள். ஆகவே இது 79வது சந்தனக்குட உருசாவிற்கு எங்கள் நல்வாழ்த்துக்களையும் இந்த வரலாற்றை பதிவு செய்த பத்திரிகையாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நான் பென்ஷனின் பகுதியிலே பிறந்த காலம் முதல் இதுவரை வாழ்ந்து வருகின்றேன். பெரியவர்கள் சொன்ன இந்த வரலாற்றை நான் அதை கேட்ட அடிப்படையிலே இங்கே சொன்னேன். என் பேர் எம் நசீர் பாஷா. நான் ஒரு சமூக சேவை செய்யக்கூடியவன்.
79வது சந்தனகுட உருஸ் விழா வருடா வருடம் வழக்கம் போல் நடைபெற்றது. இந்த வருடம் நேற்று சுமார் 4000 பேர் நேற்று உணவு அருந்தினார்கள், மதிய உணவு. அதே போல் இன்றும் 5000 பேர் பக்கம் உணவு அருந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நேற்று இன்னிசை கச்சேரி நடந்தது, சந்தனகுட விழா நடந்தது. அதெல்லாம் மற்றும் சிலம்பாட்ட நிகழ்ச்சி, மாபெரும் சிலம்பாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 2000 பேர் 3000 பேர் பக்கம் கலந்து கொண்டார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இப்பொழுது இன்றும் சிறிது நேரத்தில் ஒரு சிலம்பாட்ட நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
இதை தொடர்ந்து பயான் ஒன்று நடைபெறும். அதற்கு பிறகு உருது கவாலி நாக்பூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க அவங்க பாடுறதுக்கு. இன்ஷா அல்லாஹ் அவரும் நல்லா அருமையா பாடுவார். நசீம் ஜானி அவர்கள் இன்னிசை அவர்களுடைய கவாலி பாடல்கள் நடைபெறும் என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒய் அமானுல்லா கான், மஸ்ஜிதே குபா பள்ளிவாசலினுடைய செக்ரட்டரியாக உள்ளேன்.